குடி போதை நோயிலிருந்து மீள வேண்டுமா? மனநல பிரச்சனையிலிருந்து விடுபட வேண்டுமா? உங்களுக்காக தரமான சிகிச்சை அளிக்க காத்திருக்கிறது உங்கள் ரீலைஃப் ஃபவுண்டேஷன் குடி போதை மற்றும் மனநல சிகிச்சை மையம், சிங்கப்பெருமாள் கோவில், செங்கல்பட்டு மாவட்டம். இங்கு ஆல்கஹால் அடிக்ஷன், ட்ரக் அடிக்ஷன், மனரீதியான பிரச்சனைகள், மொபைல் அடிக்ஷன், பிஹேவியரல் அடிக்ஷன், இன்னும் பலவிதமான அடிக்ஷன்களுக்கு சிகிச்சை அளிக்கப்படுகிறது. இங்கு மெடிக்கல், சைக்கலாஜிக்கல், ஸ்பிரிச்சுவல் என மூன்று விதமான ட்ரீட்மெண்ட் கையாளப்படுகிறது. இங்கே அனுபவம் வாய்ந்த மனநல மருத்துவர்கள் மற்றும் அனுபவமிக்க பொது மருத்துவர், சிறந்த மனோ தத்துவ நிபுணர்கள், சேவை குணமிக்க செவிலியர் மற்றும் சிறந்த சமூக சேவகர்கள், சுகாதாரமான சூழ்நிலை, இருபத்தி நான்கு மணி நேரம் கண்காணிப்பு வசதி, சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர், சுகாதாரமான உணவு முறைகள் மற்றும் சுத்தமான படுக்கை வசதி இவை அனைத்தையும் கொண்ட ஒரே நிறுவனம் Relife Foundation de addiction cum psychiatric care centre, குடி போதை மற்றும் மனநல சிகிச்சை மையம். The best treatment provided in Tamil Nadu. எங்களுக்கு வேறெங்கும் கிளைகள் இல்லை.